எங்கிட்ட ரீசெண்டாக நிறைய பேர் ரிக்வஸ்ட் பண்ணியிருந்தீங்க, அறுபதாயிரம் ரூபாய் பட்ஜெட்டில் எடிட்டிங் பிசி பில்ட் பண்ணுறதுக்கு, அப்புறமா ப்ராடக்டிவிட்டி பிசி பில்ட் பண்ணுறதுக்கு எந்தெந்த காம்பனன்ட்ஸை யூஸ் பண்ணலாம், அதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ அதுக்கான வீடியோ தான் இது. ஸோ இது ஒரு பிசி பில்ட் வீடியோ கிடையாது, பிசி பில்ட் பார்ட்ஸ் சஜஷன் தான். நீங்கள் இந்த பட்ஜெட்டில் இந்த காம்பனன்ட்ஸை யூஸ் பண்ணீங்கன்னா உங்களோட எடிட்டிங் பிசி இல்லைனா ப்ராடக்டிவிட்டி பிசியை பெஸ்ட்டாக பண்ண முடியும். ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நான் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஸோ இந்த வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்கிறேன். நம்ம இப்போ ஐம்பதாயிரம் ரூபாய் அறுபதாயிரம் ரூபாய் பட்ஜெட்டில் பிசி பில்ட் பண்ண போகிறோம்னா கண்டிப்பாக நாம ஏஎம்டியோட ஃபைவ் தௌசண்ட் சீரியஸ், அப்புறமா கிராஃபிக்ஸ் கார்டை பொறுத்த வரைக்குமே ஏஎம்டியோட சிக்ஸ் தௌசண்ட் சீரியஸ் இல்லைனா R T X thirty fifty thirty sixty அந்த மாதிரி த்ரீ தௌசண்ட் சீரியஸ் தான் யூஸ் பண்ணுவோம். ஆக்சுவலாக அந்த காம்பனன்ட்ஸ் எல்லாமே இப்போ அவுட் ஆஃப் ஸ்டாக் ஆகிட்டு இருக்கு. ஏன்னா புது ஜென்ரேஷன் கிராஃபிக்ஸ் கார்டு ஜிபியூஸ் எல்லாமே வந்துருச்சு. முடிஞ்ச வரைக்குமே இருக்கிற காம்பனன்ட்ஸில் பெஸ்ட் ப்ரைஸில் எந்த காம்பனன்ட்ஸை யூஸ் பண்ணால் பெஸ்ட்டாக இருக்குங்கிறத இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன். ஸோ முதல்ல நாம சிபியூலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ இந்த பில்டுக்கு, அதாவது இந்த அறுபதாயிரம் ரூபாய்க்குள்ள நீங்கள் ஒரு எடிட்டிங் பிசி ப்ராடக்டிவிட்டி பிசி பண்ணுறீங்கன்னா இந்த பில்டுக்கு நான் சஜஸ்ட் பண்ணுற சிபியூ இன்டெலோட தேர்ட்டீன் ஃபோர் ஹண்ட்ரட் எஃப் தான். ஸோ எதுக்காக இந்த சிபியூ சஜஸ்ட் பண்ணுறேன்னா எதுவும் கிடையாது, ப்ரைஸ் தான். ப்ரைஸ் தான் ரொம்ப முக்கியம். இந்த சிபியூட ப்ரைஸிங் லெவன் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட்லேருந்தே கிடைக்கும். நீங்கள் ஃப்ளிப்கார்ட்டில் போனாலே அந்த ப்ரைஸில் கிடைக்கும். அதுவே உங்ககிட்ட கார்டு ஆஃபர் போட முடியும்னா உங்களால் அண்டர் டென் தௌசண்ட்ல இந்த சிபியூ வாங்க முடியும். அண்டர் டென் தௌசண்ட்ல இது ஒரு சூப்பரான வேல்யூ ஃபார் மணி சிபியூ. அதாவது உங்களுக்கு டென் கோர் சிக்ஸ்டீன் த்ரெட்ஸ் கூட கொடுத்துருக்காங்க. ஸோ இது ஒரு பெஸ்ட் டீல் அண்டர் டென் தௌசண்ட்ல. நார்மலான டீலுமே பெஸ்ட் டீல் தான். அதனால தான் இந்த சிபியூ சஜஸ்ட் பண்ணியிருக்கேன். இப்போ சில பேருக்கு டவுட் வரும், i five twelve four hundred F கூட கம்பேர் பண்ணால் இதில் அவ்வளோ பெர்ஃபார்மன்ஸ் டிஃபரெண்ட் இருக்குது, அதாவது ஒரே ஒரு ஜென்ரேஷன் கேப் தான் இருக்குது, அவ்வளோ டிஃப்ரெண்ட் இருக்கான்னு கேட்டிங்கன்னா அவ்வளோ டிஃப்ரெண்ட் எல்லாம் கிடையாது. கிட்டத்தட்ட சிங்கிள் கோர் பெர்ஃபார்மன்ஸில் டுவெல் ஃபோர் ஹண்ட்ரட் எஃப் இருந்தாலும் சரி, தேர்ட்டின் ஃபோர் ஹண்ட்ரட் எஃப் இருந்தாலும் சரி, சேம் பெர்ஃபார்மன்ஸ் தான் கொடுக்கும். ஆனால் மல்டி கோர் பெர்ஃபார்மன்ஸில் இந்த தேர்ட்டின் ஃபோர் ஹண்ட்ரட் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்கும். ஸோ இது எங்கே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னா, நீங்கள் ரெண்டரிங் என்கோடிங் ஒர்க் பண்ணும்போது உங்களுக்கு இந்த தேர்ட்டின் ஃபோர் ஹண்ட்ரட் உங்களுக்கு ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ்லேருந்து டுவெண்ட்டி பர்சன்டேஜ் வரைக்குமே எக்ஸ்ட்ரா பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்கும். அதுவுமே ஒரு ரீசன் இந்த சிபியூ நான் செலக்ட் பண்ணுறதுக்கு. ஸோ அப்புறமா இன்னும் சில பேருக்கு டவுட் வரும், தேர்ட்டீன் ஜென் அப்புறமா ஃபோர்டீன் ஜென் சிபியூஸ்ல எல்லாம் நிறைய இஷ்யூஸ் இருக்குது, அன்ஸ்டெபிலிட்டிஸ் எல்லாமே இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இருந்துச்சு, அது எல்லாமே ஸ்டார்டிங்கில் தான், இப்போ கிடையாது. ஸோ உங்களுக்கு எக்ஸாம்பிள் ஒரு ப்ரூஃபோட வேணும்னா நானுமே என்னோட பிசி புல்ல இங்கே இருக்க இந்த பிசி புல்ல இந்தலோட ஃபோர்டீன் ஜென் ஐஃபை தான் யூஸ் பண்ணுறேன். ஃபோர்டீன் ஃபோர் ஹண்ட்ரட் எஃப் கிட்டத்தட்ட நாலு மாசமாக யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. என்னோட வீடியோஸ் எல்லாம் செக் பண்ணி பாருங்க, எல்லா வீடியோஸுமே இந்த பிசியில் தான் மேக் பண்ணிட்டு இருக்கேன். லைவ் ஸ்ட்ரீமிங் கூட இப்போ அடிக்கடி வரேன், அது எல்லாமே இந்த பிசியில் தான் பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு எந்த இஷ்யூஸுமே கிடையாது, எல்லாம் ஸ்டேபிளாக தான் இருக்கு. இந்த அந்த இஷ்யூஸ் எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. இந்த சிபியூ செலக்ட் பண்றதுக்கான மெயின் ரீசன் நான் சொல்லிட்டேன், எக்ஸ்ட்ராவா இருக்க அந்த நாலு கோர்ஸ் அப்புறமா சிக்ஸ்டீன் த்ரெட்ஸுக்காக தான் இந்த சிபியூ நான் சஜஸ்ட் பண்றேன். ஸோ நீங்க கேமிங் பண்ண போறீங்கன்னா இந்த சிபியூ செலக்ட் பண்றது நான் பெஸ்ட் ஐடியான்னு சொல்ல மாட்டேன். எடிட்டிங் ப்ராடக்டிவிட்டி ஒர்க்குக்கு தான் இந்த சிபியூஸ் நல்லா இருக்கும். ஏன்னா நீங்க கேமிங் மட்டும்தான் பண்ண போறீங்கன்னா இதோட பெஸ்ட்டாக உங்களால் ஏஎம்டியோட ஃபிஃப்டி சிக்ஸ் ஹண்ட்ரட் சிபியூ வாங்க முடியும். கிட்டத்தட்ட இதே ப்ரைஸிங், ஆனால் பெட்டரான மதர் போர்டு கிடைக்கும். நீங்கள் கேமிங்லேயுமே இதுக்கு ஈக்குவலான கேமிங் பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கும். ஆனால் அதுவே நீங்கள் ஆப்போசிட் சைடாக எடிட்டிங் மல்டி டாஸ்கிங் போறீங்கன்னா கண்டிப்பாக இந்த சிபியூ செலக்ட் பண்ணுறது தான் பெட்டரான ஐடியா. அதனால தான் நான் இந்த சிபியூ சஜஸ்ட் பண்ணியிருக்கேன். அப்புறமா இந்த சிபியூக்கான மதர் போர்டு.
So Intel சைடில் போனாலே இருக்கிற ஒரு பிரச்சனை என்னென்னா பட்ஜெட்டில் நல்ல மதர் போர்ட்ஸ் கிடைக்காது. ஏன்னா நிறைய லிமிடேஷன்ஸோட தான் கொடுப்பாங்க. ஸோ கண்டிப்பாக இந்த சிபியூஸுக்கு எல்லாமே H six ten motherboard choose பண்ணுறது இருக்கிறதுலே மோசமான ஐடியான்னு தான் நான் சொல்லுவேன். சரியான பவர் டெலிவரி இருக்காது, நம்மளால் ரேமை கூட ஒர்க் கிளாக்கிங் பண்ண முடியாது, நிறைய லிமிடேஷன்ஸ் இருக்குது. ஸோ அதுக்கப்புறமா B six sixty mother board வாங்கலான்னு பார்த்தா எங்கேயுமே ஸ்டாக் இல்லை, ஆன்லைனில் கூட கிடையாது. அப்படி எங்கேயாவது இருந்தாலுமே ரொம்ப ப்ரைஸ் பண்ணியிருக்காங்க, அது வாங்குற வாங்குற மாதிரியே கிடையாது, அப்படி இருக்குது. அதுக்கு அடுத்தது இருக்க ஆப்ஷன் தான் B seven sixty. B seven சிக்ஸ்டியில் சின்ன சின்ன மதர் போர்ட்ஸ் இப்போவுமே அவைலபிளாக இருக்குது. ஸோ நான் சஜஸ்ட் பண்ணுறது ஜிகாபைட்டோட B seven sixty H D D R four தான். ஸோ இதே மதர் போர்டு தான் நான் இந்த பில்லையுமே யூஸ் பண்ணியிருந்தேன். இது வரைக்குமே நல்லா தான் இருக்குது, எந்த பிரச்சனையுமே இல்லை. நான் பயோஸ் எல்லாம் அப்டேட் பண்ணி லேட்டஸ்ட் வெர்ஷனில் தான் இருக்கேன். மதர் போர்டு நல்லா ஸ்டேபிளாக தான் இருக்குது, இன்டலோட ஐ ஃபைவ் கூடயே. இந்த மதர் போர்டை பற்றி பார்த்தோம்னா கொஞ்சம் பேசிக்கான மதர் போர்டு தான். Eight V R Ms, P C I Gen four support தான் இருக்குது. லேம் ஸ்லாட் தான் கொடுத்துருக்காங்க. விஆர்எம்ஸுக்கு ஹீட் சிங்க் எதுவுமே கொடுக்கல. ஆனால் intel சைடு போனோம்னா இந்த பட்ஜெட்டில் நமக்கு இதுதான் கிடைக்கும் இப்போதைக்கு. இந்த பட்ஜெட்டில் இருக்க மற்ற மதர் போர்ட்ஸ் கூட கம்பேர் பண்ணி பார்க்கும்போது இது ஓரளவுக்கு பெஸ்ட்டாக தான் தெரியுது. அதனால தான் இந்த மதர் போர்டை நான் சஜஸ்ட் பண்ணுறேன். ஸோ இந்த மதர் போர்டோட ப்ரைஸையும் உங்களால் எயிட் தௌசண்ட் இல்லைனா அதுக்கு கீழே கூட வாங்க முடியும். நான் வாங்கின டைம் கொஞ்சம் ப்ரைஸ் அதிகமாக தான் இருந்துச்சு. ஆனால் இப்போ நம்மளால் எயிட் தௌசண்டில் கூட இந்த மதர் போர்டை வாங்க முடியும். அதுக்கப்புறமா இந்த பிசி பில்டுக்கான ரேம். ஸோ நான் இப்போ தான் சொல்லியிருந்தேன் மதர் போர்டில் ரெண்டே ரெண்டு ரேம் ஸ்லாட் தான் இருக்குது. இப்போ இருக்க ஜென்ரேஷனுக்கு நமக்கு கண்டிப்பாக சிக்ஸ்டீன் ஜிபி ஒரு பேசிக்கான ரேமாக தேவைப்படும். அதாவது மினிமம் நாம கண்டிப்பாக சிக்ஸ்டீன் ஜிபி ரேம் மெயின்டைன் பண்ணி தான் ஆகணும். இல்லைனா கண்டிப்பாக நிறைய பிரச்சனைகள் வரும். அதுவும் இல்லாமல் இது ஒரு ப்ராடக்டிவிட்டி பிசி. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு பெஸ்ட்டான ரேம் தேவைப்படும். நான் சஜஸ்ட் பண்ணுறது உங்களுக்கு thirty two hundred C L sixteen sixteen G B RAM தான். ஸோ அதுலேயுமே ஒரு ஸ்டிக் தான் சஜஸ்ட் பண்ணுறேன். ஏன்னா அண்டர் சிக்ஸ்டீன் தௌசண்டில் இப்போதைக்கு பில்ட் பண்ணோன்னா கண்டிப்பாக நம்மளால் ஒரு ஸ்டிக் தான் சூஸ் பண்ண முடியும். ஸோ சிக்ஸ்டீன் ஜிபியாக போடுறது பெஸ்ட். ஏன்னா இப்போதைக்கு நம்மளால் மேனேஜ் பண்ண முடியும். ஸோ ஒரு லேம் ஸ்லாட்டுமே ஃப்ரீயாக இருக்குது. நம்ம லேட்டராக ஒரு காசு வரும்போது ஒரு டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் இல்லைனா த்ரீ தௌசண்ட் போட்டு இன்னும் ஒரு சிக்ஸ்டீன் ஜிபி ரேம் போட்டோம்னா தேர்ட்டி டூ ஜிபி ரேம் ஆகிடும். நம்மளால் ரொம்ப நாளைக்கு ஓட்டி ஓட்டிட்டு போக முடியும். ஸோ அதனால தான் ஸ்டார்டிங்லேயே நாம எங்கே சிக்ஸ்டீன் ஜிபி ரேம் தான் போனோம். ஏன்னா நமக்கு நமக்கு எங்கே லிமிடேஷனாக ரெண்டு ரேம் ஸ்லாட் தான் இருக்குது. நானுமே அப்படி தான் பண்ணியிருக்கேன். இப்போவுமே சிங்கிள் ஸ்டிக்கில் தான் ரன் பண்ணிட்டு இருக்கேன். நான் கூடிய சீக்கிரம் நானுமே அப்டேட் பண்ணிடுவேன். காசு என்னன்னா ஜி ஸ்கில்ல நம்மளால thirty two hundred C L sixteen sixteen G B RAM நம்மளால அண்டர் த்ரீ தௌசண்ட்லேயே வாங்க முடியும். அந்த ரேம் தான் நான் இந்த பில்டுக்குமே சஜஸ்ட் பண்ணுவேன். ஸோ அதுக்கப்புறமா இந்த பில்டுக்கு நான் சஜஸ்ட் பண்ணுற power supply. So under sixteen தௌசண்ட்ல வரதுனால நம்ம கொஞ்சம் டைட்டான பவர் சப்ளை தான் சூஸ் பண்ணி ஆகணும். இருந்தாலுமே எப்பவும் போல நாம எங்க சேஃப்டியில காம்ப்ரமைஸ் பண்ணக்கூடாது. ஸோ அதுக்காக நான் சஜஸ்ட் பண்ணுறது தான் டீப்கூலோட P L five fifty power supply. இந்த five fifty watt power supply இந்த பில்டுக்கு கரெக்டாக தான் ஃபிட் ஆகும். இதுக்கு மேலே நீங்கள் ஃபியூச்சரில் பெரிய சிபியூ ஜிபியூ அப்கிரேட் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக பவர் சப்ளை சேஞ்ச் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஆனால் இந்த பட்ஜெட்டில் ஃபிட் ஆகிறதுக்காக தான் நான் இப்போதைக்கு ஃபைவ் ஃபிஃப்டி வாட் சஜஸ்ட் பண்ணுறேன். ஸ்பெசிஃபிக்காக நான் இந்த பவர் சப்ளை சஜஸ்ட் பண்ணுறதுக்கு ரீசன், இது ஒரு சி டயரில் வர பவர் சப்ளை. தேவையான சேஃப்டி ஃபீச்சர்ஸ் எல்லாம் நல்லா தான் ஒர்க் ஆகுது. நானுமே இதே சீரியஸ் பவர் சப்ளைல சிக்ஸ் ஃபிஃப்டி வாட் தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். ரொம்ப நல்லாவே ஒர்க் ஆகுது, எந்த பிரச்சனையுமே இல்லை. சேஃப்டி ஃபீச்சரில் எந்த காம்ப்ரமைஸுமே கிடையாது.
ஸோ இது என்ன சி டயர் பி டயர் அப்படின்னு சில பேருக்கு புதுசாக பார்க்குறவங்களுக்கு கன்ஃபியூஷனாக இருக்கலாம். ஸோ அதை பற்றி நான் தனியாக ஒரு வீடியோவே போட்டிருக்கேன், ஒரு பவர் சப்ளை வீடியோ, அதை பாருங்கள். அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளியராகவே புரியும். அதில் ஃபுல் லிஸ்ட்டே இருக்குது. நீங்கள் எந்த பவர் சப்ளை வாங்கலாம், எந்த பவர் சப்ளை வாங்கக்கூடாது, இந்த பவர் சப்ளையோட டயர் ரேட்டிங்லாம் என்ன, எல்லாமே டீட்டெயிலாக அந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். மறக்காமல் அந்த வீடியோவுமே பாருங்கள். அப்புறமா இந்த பிசி பில்டுக்கான முக்கியமான காம்பனன்ட் கிராபிக்ஸ் கார்டு. ஸோ இந்த பிசி பில்டுக்கு நான் சஜஸ்ட் பண்ணுற கிராபிக்ஸ் கார்டு ஆர்டிஎக்ஸோட ஃபிஃப்டி சிக்ஸ்டி தான். ஸோ இப்படி சொன்னாலே நிறைய பேர் நம்ப மாட்டீங்க. ஏன்னா ஆர்டிஎக்ஸோட ஃபிஃப்டி சிக்ஸ்டி கிராபிக்ஸ் கார்டோட ப்ரைஸிங்கே twenty nine thousand thirteen thousand கிட்ட வருது. எப்படி இந்த பில்டில் ஃபிட் ஆகும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, ஸோ அதுக்கு முன்னாடி ஒரு பாயிண்டாக சொல்கிறேன், இது gaming pc build கிடையாது. நான் சொல்கிறது இது எடிட்டிங் ப்ளஸ் ப்ராடக்டிவிட்டிக்காக தான். ஸோ நீங்கள் ஜோட்டக்கில் solo edition R T X fifty sixty graphics card எடுத்தீங்கன்னா அதோட ப்ரைஸிங் டுவெண்ட்டி செவன் தௌசண்ட் தான். அந்த கிராஃபிக்ஸ் கார்டு இப்போவுமே எலைட் ஹப்ல சேலில் இருக்குது. சேலில் நார்மல் ப்ரைஸிங் எல்லாம் டுவெண்ட்டி செவனில் தான் சேல் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்கள் தாராளமாக அந்த கிராஃபிக்ஸ் கார்டை இந்த பில்டுக்கு யூஸ் பண்ணலாம். ஸோ இது மற்ற கிராஃபிக்ஸ் கார்டு கூட, அதாவது மற்ற ஆர்டிஎக்ஸ் ஃபிஃப்டி சிக்ஸ்டி கூட கம்பேர் பண்ணும்போது பெர்ஃபார்மன்ஸ் ரொம்ப கம்மியாக இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படியெல்லாம் இல்லை, பெருசாக எல்லாம் கம்மியாக இருக்காது. இந்த கேமிங்கில் ஒரு ஃபைவ் ஏபிஎஸ்லேருந்து டென் ஏபிஎஸ்க்குள்ளே தான் டிஃப்ரெண்ட் பார்க்க முடியும். ப்ராடக்டிவிட்டி ஒர்க்கில் ஆல்மோஸ்ட் நீங்கள் பெரிய டிஃப்ரெண்டே பார்க்க மாட்டீங்க. உங்களால் இந்த ஆர்டிஎக்ஸ் ஃபிஃப்டி சிக்ஸ்டியோட ஃபுல் அட்வான்டேஜ் உங்களால் எடுத்துக்க முடியும். அதாவது இந்த ஃபைவ் தௌசண்ட் சீரியஸோட ஃபுல் அட்வான்டேஜ், அதுக்கப்புறமா அதோட சாஃப்ட்வேர் ஃபீச்சர்ஸையுமே உங்களால் கம்ப்ளீட்டாக யூஸ் பண்ண முடியும். அதுவும் இல்லாமல் இது சின்ன சைஸில் இருக்கனால நீங்கள் எஸ்எஃப்எஸ் பில்ட், அதாவது மினி பிசி எல்லாம் பில்ட் பண்ணணும்னு பிளான் பண்ணால் கூட இந்த கிராஃபிக்ஸ் கார்டை நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணலாம். ப்ரைஸ்மே ரீசனபிளாக தான் இருக்குது, டுவெண்ட்டி செவன் தௌசண்ட். ஸோ ஒரு நல்ல டீல், தாராளமாக நீங்கள் ப்ராடக்டிவிட்டி ஒர்க் பிசியில் யூஸ் பண்ணலாம். அப்புறமா இந்த பிசி பில்டுக்கான கேபினட்ஸ். ஸோ கேபினெட்டை பொறுத்த வரைக்குமே நான் இதுதான் வாங்கணும் அதுதான் வாங்கணும்னு சொல்ல மாட்டேன். அதுக்கான ரீசன் என்னென்னா, இந்த அண்டர் சிக்ஸ்டீன் தௌசண்ட்ல நம்ம இந்த பில்டப் பண்ணோம்னா நம்ம கேபினட் கண்டிப்பாக ஒரு டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்குள்ள தான் வாங்கி ஆகணும். டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் பட்ஜெட்டில் நமக்கு ரொம்ப பெட்டரான கேபினட் எல்லாம் கிடைக்காது, ஒரு ஆவரேஜான கேபினட் தான் கிடைக்கும் ஜிப்ரோனிக்ஸ் இல்லைன்னா ஆன்டி ஸ்போர்ட்ஸ்ல இருந்து. ஸோ பரவாயில்ல, நம்ம குவாலிட்டி ஒரு பிசி தான் பண்ண போகிறோம், அதுக்கு நீங்கள் அந்த மாதிரி அந்த மாதிரி கேபினட்டை யூஸ் பண்ணலாம், எந்த பிரச்சனையுமே இருக்காது. அதுக்கப்புறமா என்விஎம்இ எஸ்எஸ்டி கண்டிப்பாக நாம இங்கே ஒன் டிபி தான் வாங்கணும், அதுவுமே ஜென் ஃபோர் வாங்கணும். ஏன்னா எடிட்டிங் ப்ராடக்டிவிட்டி ஒர்க்ஸுக்கு நல்ல பேண்ட்வித் எல்லாம் தேவைப்படும். கண்டிப்பாக ஜென் ஃபோர் போகிறது தான் நான் சஜஸ்ட் பண்ணுவேன். இது கேமிங் பிசியாக இருந்தால் தாராளமாக நீங்கள் ஜென் த்ரீ போயிருக்கலாம், எந்த பிரச்சனையுமே இல்லை. ஆனால் இந்த எடிட்டிங் பிசி ப்ராடக்டிவிட்டி ஒர்க்ஸ் நீங்கள் த்ரீ டி ஒர்க்ஸ் அப்புறமா ரெண்டரிங் எல்லாம் பண்ணுவீங்க. ஸோ கண்டிப்பாக எங்கே ஜென் ஃபோர் என்விஎம்இ எஸ்எஸ்டி தான் தேவைப்படும். ஸோ அதுவுமே நாம சிக்ஸ்டீன் தௌசண்ட்குள்ளே பண்ணுறதுனால நம்மளால் ஃபைவ் தௌசண்ட்க்கு மேலே இங்கே பட்ஜெட்டையுமே ரொம்ப ஸ்ட்ரெக்ஸ் பண்ண முடியாது. ஸோ ஃபைவ் தௌசண்ட்குள்ளே எந்த ஒரு என்விஎம்இ ஜென் ஃபோரில் பெட்டராக இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா க்ரூஷலோட பி த்ரீ ப்ளஸ் தான். அதை தான் நானுமே யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். நான் வாங்கின time four thousand seven hundred ருபீஸ்லாம் இருந்துச்சு. இந்த டைமில் மேபி கொஞ்சம் கம்மியாக இருக்கலாம், இல்லைனா கொஞ்சம் அதிகமாக இருக்கலாம், ரொம்ப எல்லாம் அதிகமாக இருக்காது. ஸோ அந்த என்விஎம்இ சூஸ் பண்ணீங்கன்னா இந்த பில்டில் இந்த பட்ஜெட்டில் கண்டிப்பாக அது ஃபிட் ஆகும். ஸோ இப்போ நான் எல்லா காம்பனன்ட்ஸையுமே சஜஸ்ட் பண்ணிட்டேன். உங்ககிட்ட சிக்ஸ்டி கே இல்லைனா சிக்ஸ்டி ஒன் கே பட்ஜெட் இருக்குன்னா கண்டிப்பாக இந்த காம்பனன்ட்ஸை யூஸ் பண்ணி இந்த பில்டப் பண்ண முடியும். இந்த பில்ட் டோட்டலாக ஃபோக்கஸ் ஆகிருக்கிறது எடிட்டிங் ப்ளஸ் ப்ராடக்டிவ் ஒர்க்ஸ் தான், கேமிங்காக கிடையாது. ஏன்னா மொத்த காம்பனன்ட்ஸையுமே அனலைஸ் பண்ணி பாருங்க. இங்கே நாம தேர்ட்டீன் ஜென் ஐஃபை தான் யூஸ் பண்ணியிருக்கோம். அந்த எக்ஸ்ட்ரா கோர்ஸ் அப்புறமா அந்த எக்ஸ்ட்ரா த்ரெட்ஸுக்காக தான். அப்புறமா நாம இங்கே ஃபிஃப்டி சிக்ஸ்டியில் சோலோ கிராஃபிக்ஸ் கார்டு தான் யூஸ் பண்ணியிருக்கோம். ஏன்னா நமக்கு பெஸ்ட்டான ரெண்டரிங் பெர்ஃபார்மன்ஸ், பெட்டரான என்கோடிங் பெர்ஃபார்மன்ஸ், அப்புறமா என்விடியாவோட லேட்டஸ்டான ஃபீச்சர்ஸுமே தேவைப்படும். ஏன்னா ஃபைவ் தௌசண்ட் சீரியஸில் நல்ல ஃபீச்சர்ஸ் எல்லாம் இன்க்ளூட் இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுவுமே நமக்கு தேவைப்படும். ஸோ இந்த காம்பனன்ட்ஸை யூஸ் பண்ணி நீங்கள் ஒரு பிசி பில்ட் பண்ணுறீங்கன்னா என்விடியாவோட ஸ்டுடியோ டிரைவர்ஸை யூஸ் பண்ணுங்க. என்விடியாவோட கேமிங் ரெடி டிரைவர்ஸை யூஸ் பண்ணாதீங்க. ஏன்னா இந்த பிசி பில்ட் நம்ம ஃபோக்கஸ் பண்ணியிருக்கிறது ப்ராடக்டிவிட்டி சைடில். நீங்கள் ஸ்டுடியோ டிரைவர்ஸ் யூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் இந்த பிசிலேருந்து நீங்கள் எடுத்துக்க முடியும். ஸோ இன்னும் உங்களுக்கு நான் சொன்ன இந்த காமெண்ட்ஸில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட்ல சொல்லுங்கள். நான் கண்டிப்பாக உங்களுக்கு டவுட்டை கிளியர் பண்ணுறேன். உங்களுக்கு இன்னுமே நான் சஜஷன்ஸும் தரேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். என்னோட சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு.